கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். லூக்காக்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் பதிமூணாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்த போது குஷ்டரோகம் உள்ள மனுஷர் பத்து பேர் அவருக்கு எதிராக வந்து தூரத்திலே நின்று, இயேசு ஐயரே, எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். குஷ்டரோகிகள் தேவனுடைய சமூகத்தில் வந்து இயேசு ஐயரே என்று சத்தமிட்டு அவர்கள் கூப்பிடுகிறார்கள், தேவனே எங்களுக்கு இரங்கும் என்பதாக. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே பல வியாதியஸ்தர்கள், பிசாசினால் பிடித்தவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து, இயேசுவே எனக்கு இரங்கும், என் வியாதிகள் சுகமாக வேண்டும், இயேசுவே எனக்கு இரங்கும், என்னுடைய பிரச்சனைகள் மாற வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில், இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். இந்த உலகத்திலே பிரச்சனை உள்ளவர்கள், போராட்டத்தில் இருக்கிறவர்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். தேவனே, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில், அப்போது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று கூப்பிட்டாள். இப்படியாக பிரச்சனையில் உள்ளவர்கள் தேவனை நோக்கி அவர்கள் கூப்பிடுகிறார்கள். தேவனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி தேவனை நோக்கி கூப்பிட்ட போது தேவன் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்தார். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்தார். யாரெல்லாம் தேவ சமூகத்தை நோக்கி கூப்பிட்டார்களோ, எனக்கு இரங்கும் ஆண்டவரே, தாவீதின் குமாரன் எனக்கு இரங்கும் ஆண்டவரே என்று சொல்லி யாரெல்லாம் தேவ சமூகத்தை நோக்கி கூப்பிட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு நன்மை நடந்தது. அவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதங்கள் இயேசுவின் நாமத்தில் நடந்தது. தாவீது இவ்விதமாய் சங்கீதத்திலே சொல்லுகிறார். இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினாறாம் வசனத்திலே, தேவனே என் மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்பட்டவனுமாய் இருக்கிறேன் என்பதாக சொல்லுகிறார். நம்முடைய பிரச்சனைகளுக்காக தேவனே எனக்கு இரங்கும் என்று ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். நம்முடைய போராட்டங்களுக்காக, நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற துயரங்களுக்காக நாம் தேவ சமூகத்தை நோக்கி கூப்பிடுறவர்களாக காணப்பட வேண்டும். தேவ பிள்ளைகளே, நாம் யாரை நோக்கி கூப்பிட முடியும்? நமக்கு விடுதலை கொடுக்கிற, நம்மோடு கூட இருக்கிற தேவனை நோக்கித்தான் நாம் கூப்பிட முடியும். சங்கீதம் ஐம்பதாம் சங்கீதம் பதினைஞ்சாம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கும் பொழுது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று தேவனே கூறியிருக்கிறார்.
ஆண்டவர் தேவன் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் பிள்ளைகளை என்னை நோக்கி கூப்பிடுங்க, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தேவனே நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். எனவே இந்த ஆபத்தான நேரத்தில், இந்த பிரச்சனையான நேரத்தில் தேவனை நோக்கி நாம் கூப்பிடுகிறவர்களாக காணப்படுவோம். தேவ பிள்ளைகளை, சங்கீதம் தொண்ணூத்தொன்று பதினஞ்சில் வாசிக்கும் பொழுது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். நீ கூப்பிடுப்பா, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் கொடுப்பேன், நான் உனக்கு பதில் கொடுத்து உன்னை விடுதலையாக்குவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா முப்பத்தி மூணு மூன்றுல என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன் என்று தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நாம் அவரை நோக்கி கூப்பிடலாமா? தேவனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி உரத்த சத்தத்தோடு நாம கூப்பிடுவோமே. தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி சத்தம் சத்தத்தோடு கூட, மிகுந்த சத்தத்தோடு கூட தேவ சமூகத்தை நோக்கி நாம் கூப்பிடுவோமே. சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம், எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன் என்று தாவீது தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். எனக்கு இரங்கும் ஆண்டவரே, நான் நெருக்கப்படுகிறேன் என்று தாவீது கூப்பிடுகிறது போல நாமும் இந்த கால வேளையில எனக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும் தகப்பனே, நாங்கள் நெருக்கப்படுகிறோம் என்று சொல்லி தேவனை நோக்கி கூப்பிடுவோமே. சங்கீதம் ஐம்பத்தி ஆறு ஒன்றிலே தாவீது சொல்லும் பொழுது, தேவனே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும் தேவனே என்று சொல்லி ஐம்பத்தி ஏழாவது சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் தாவீது சொல்லுகிறார், எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும் தேவனே, உம்மை விட்டால் எனக்கு வேற யாரும் இல்லை, உம்மை நோக்கி கூப்பிடாமல் நான் வேற யாரும் கூப்பிட முடியாது ஆண்டவரே, எந்த மனிதர்களை நோக்கி கூப்பிட முடியாது, என் பிரச்சனைகளுக்காக நான் யாரையும் நாடி போக முடியாது, என் பிரச்சனைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் நின்று உம்மைத்தான் நான் கூப்பிட முடியும் என்று சொல்லி தாவீது தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். சங்கீதம் எண்பத்தி ஆறாவது சங்கீதம் மூன்றாம் வசனத்தில், ஆண்டவரே எனக்கு இரங்கும், நாடோறும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று சொல்லி, டெய்லி நான் உம்மை கூப்பிடுறேன்ப்பா, ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி கூப்பிடுறேன்ப்பா, என் வாழ்க்கையில் ஒவ்வொரு மணி துளி நேரங்களும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், ஒவ்வொரு நிமிஷமும் இயேசுவே என் பிரச்சனைக்காக எனக்கு இரங்கும், இயேசுவே எனக்கு ஒரு அற்புதம் செய்யும், எனக்கு இரங்கும், இயேசுவே நான் கொடிய பலவீனப்பட்டிருக்கிறேன் எனக்கு இரங்கும் என்று சொல்லி உம்மைத்தான் ஆண்டவர் எங்களால் கூப்பிட முடியும். எண்பத்தி ஆறாவது சங்கீதம் பதினாறாம் வசனத்தில் வாசிக்கிறோம், என் மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும் ஆண்டவரே, எனக்கு இரங்கும் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தில், எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும், நிந்தனையினால் மிகவும் நிறைந்திருக்கிறோம் என்பதாக. தெய்வ பிள்ளைகளே, எவ்வளோ காரியங்கள் பாருங்க. இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை நோக்கித்தான் கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். தாவீதின் குமாரனே இரங்கும், நான் உம்மையே நம்பியிருக்கிறேன்னு சொல்லி தேவனை நோக்கித்தான் கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாகவே தேவன் தம்முடைய வாக்கின்படி நமக்கு இறங்குவார். தேவன் தம்முடைய வாக்கின்படி நமக்கு இறங்கி நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். இந்த கால வேளையில இன்றைய நாளிலே நீங்கள் எதற்காக கூப்பிட்டு கொண்டிருக்கிறீர்களோ அதற்கான பதிலை நிச்சயமாக தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் கூப்பிடுகிற ஜபத்திற்கு, இன்றைக்கு நீங்கள் கூப்பிடுகிற கூப்பிடுதலின் சத்தத்துக்கு தேவன் செவி கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் அற்புதங்களை செய்வார். ஜெபம் பண்ணுவோம் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா ஸ்தோத்திரம். வேத புத்தகத்தில் எத்தனையோ பேர் உம்மை நோக்கி கூப்பிட்டு இருக்கிறாங்கப்பா. உம்முடைய உம்மை கூப்பிடும் பொழுதெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு மனம் இறங்கி இருக்கிறீங்க. இறங்குங்க, தாவீதின் குமாரன் எங்களுக்கு இறங்குங்கன்னு சொல்லி யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இரக்கம் செய்தீங்க. இதோ உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள். யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தேவனின் மனம் இறங்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நன்மையானவைகளை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தேவன் கிருபையாய் மனமிறங்கி அற்புதங்களை இயேசுவின் நாமத்தில் செய்வீராக, அதிசயங்களை இயேசுவின் நாமத்தில் செய்வீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடக்கட்டும் ஐயா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நீ நன்மையானவைகளை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களே, மருத்துவமனையிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடலாம், வேலை இல்லாத பிள்ளைகளை உம்மை நோக்கி கூப்பிடலாம், குழந்தை இல்லாத பிள்ளைகளை உம்மை நோக்கி கூப்பிடலாம், திருமணம் ஆகாத பிள்ளைகளை உம்மை நோக்கி கூப்பிடலாம். தேவனே ஸ்தோத்திரம். யாரெல்லாம் என்னென்ன சூழ்நிலையில் இருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுடைய சூழ்நிலைகளை எல்லாம் கர்த்தர் மாற்ற முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆபத்தான சூழ்நிலைகளை மாற்றும், பிரச்சனையான சூழ்நிலைகளை மாற்றும், போராட்டமான சூழ்நிலைகளை மாற்றும், இயேசுவின் நாமத்தில் கஷ்டமான சூழ்நிலைகளை மாற்றும் ஆண்டவரே, வறுமையான சூழ்நிலைகளை மாற்றும், தரித்திரமான சூழ்நிலைகளை மாற்றும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பிரச்சனைகளிலிருந்து தேவன் ஒவ்வொருவரும் விடுவிப்பீராக. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. இதோ என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாத எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொன்னீரே தகப்பனே. இதோ ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஏதாகிலும் ஒரு நன்மையை செய்யுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. என் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக பிரச்சனையில மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிற என் சகோதரனை சகோதரியை கர்த்தர் விடுவிக்க முடியாது ஜெபிக்கிறேன். இன்றைக்கு ஏதாகிலும் ஒரு அற்புதத்தை செய்தே ஆகணும். எசப்பான்னு கூப்பிடுறோம். எசப்பா, தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும், தாவீதின் குமாரனே எங்களுக்கு இறங்கும் என்று சொல்லி யாரெல்லாம் நோக்கி கூப்பிடுகிறாங்களோ இறங்குங்க ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் மனம் இறங்கி அற்புதங்களை செய்ய முடியாய் ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. இந்த நாள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இந்த நாளிலே ஒவ்வொருவரும் கூப்பிடுகிற ஒவ்வொருவரும் விடுவிக்கப்படுவார்களாக. எல்லாம் கடன் பிரச்சனை விடுதலையாக்குங்க, எல்லாம் குடும்ப சண்டையிலிருந்து விடுதலையாக்குங்க, குடும்பத்தில் இருக்கிற ஒரு மனதை கெடுக்கிற சாத்தானை கடிந்து கொள்கிற. அல்லேலூயா. ஒவ்வொரு குடும்பத்தில் சமாதானம் உண்டாகட்டும், ஒவ்வொரு குடும்பத்தில் கர்த்தரால் நடத்தப்படுகிற வழிநடத்துதல் உண்டாகட்டும். இன்றைய நாளிலே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வழிநடத்துவீராக ராஜா. எங்கெல்லாம் கடந்து செல்கிறார்களோ அங்கெல்லாம் உமது கிருபையின் பிரசன்னம் உமது பிள்ளைகளை ஆளுகை செய்வதாக என்று சொல்லி ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. ஆசீர்வதிங்கப்பா.
ஒவ்வொருவரையும் காத்து கொள்ளுங்கப்பா. இதோ இந்த நாளில கூட ஒவ்வொரு குடும்பங்களிலும் தெய்வீக சமாதானத்தை கற்றுக் கொடுங்க. சண்டைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஒன்றும் அணுகாதபடி கவலை, கண்ணீர், உபத்திரவங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் இந்த நாளிலிருந்து கர்த்தராகிய தேவனை எடுத்து போடுவீராக. சண்டையை கொண்டு வருகிற பொல்லாதாவி உன்னை இயேசு நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாதாவி உன்னை இயேசு நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தருடைய சமாதானத்தின் கரம் இறங்குவதாக இந்த நாளில். ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு வேலையை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, வியாதியோடு கூட இருக்கிற பிள்ளைகளுடைய வியாதிகளை மாற்றுங்க ஆண்டவரே. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய பலவீனங்களை மாற்றுங்க ஆண்டவரே. பொல்லாத வியாதிகள் மறைந்து போகணும், பொல்லாத நோய்கள் மறைந்து போகணும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தரே உமது பிள்ளைகளுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுவீராக. இந்த நாளொரு எல்லா பண தேவைகளை சந்திங்க, பொருளாதார தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.